P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனின் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பில் வரவிருக்கும் புதிய திரைப்படங்கள் தான். கிட்டத்தட்ட அவர் கேப்டனோட திரைப்படங்களில் நிறைய நடிக்கிறாரு. அது என்னென்ன திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவர இருக்கும் புதிய திரைப்படங்களை தான். பொதுவாக இவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் சகாப்தம், மதுரை வீரன் மற்றும் கொம்புசீவி போன்ற திரைப்படங்கள் உள்ளது. படைத்தலைவன் திரைப்படமும் திரைக்கு வந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் ஒரு வெற்றியை நிலைநாடியது. அதனைத் தொடர்ந்து நிறைய இயக்குநர்களை பொறுத்த வரைக்குமே இவர் மீட் பண்ணியிருக்கிறாரு. புதிய திரைப்படத்திற்கெல்லாம் ஒப்புதல் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் அந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் சந்தித்த ஆர் கே செல்வமணி அவர்கள் கேப்டன் பிரபாகரன் டூ திரைப்படம் எடுப்பதாக இருக்கிறது. அந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வைத்து தான் நான் நடிக்க வைப்பேன். கிட்டத்தட்ட வில்லன் என்பது மன்சூர் அலிகான் அவரை வச்சு தான் அந்த வில்லத்தனத்தையும் நாம் எடுக்க போகிறோம். ஒவ்வொரு திரைப்படத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கும். புஷ்பா டூ வந்ததுனால தான் அந்த திரைப்படத்தை எடுக்கல. ஏன்னா கேப்டன் பிரபாகரனை தழுவி தான் அந்த திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இல்லைன்னா கேப்டன் பிரபாகரன் டூ திரைப்படம் நாங்கள் எடுத்திருப்போம். கேப்டன் பிரபாகரன் டூ என்பது சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு இந்த திரைப்படம் எடுக்கலாம். ஏன்னா கேப்டனோட ஆக்ஷன் சீக்வன்சி படைத்தலைவன் திரைப்படத்தில் ஃபைட் சீனை பொறுத்த வரைக்குமே எப்படி ஒரு தரமாக பண்ணியிருக்கிறாரோ அதுபோல சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு கேப்டன் பிரபாகரன் டூ நிச்சயம் எடுக்க போறாரு. அதற்கான ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகள் கூடிய விரைவில் நடைபெறும். ஏன்னா ஆர் கே செல்வமணி அவர்களும் அதுக்கேற்ற ப்ரொடியூசரை மட்டும் பார்க்கணும், அதற்கேற்ற நிறைய நடிகர்களையும் பார்க்கணும், எங்கே வச்சு எப்படி எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்த வரைக்குமே ட்ரோன் எதுவும் கிடையாது அந்த காலகட்டத்தில். இப்போ ட்ரோன் வச்சு என்னென்ன சீன் வேணாலும் எடுக்கலாம். ஒரு தரமான ஒரு சீனாக எடுக்கலாம். கேப்டன் பிரபாகரனுக்கு நான் ரெடி, நீ ரெடியா சண்முக பாண்டியன் என்று மன்சூர் அலிகான் அவரும் லியாக்கத் அலிகான் அவரோட கதை வசனத்துல தான் இந்த திரைப்படமும் தயாராகும். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக களமிறங்கும். சண்முக பாண்டியனை வச்சு எடுத்த எந்த திரைப்படமாக இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகும். சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல தரமான திரைப்படங்கள்ல நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்சி மற்றும் லவ் எல்லா திரைப்படங்களும் எழுந்து நடிச்சிருந்தாலும் பொதுவாக ரீலீஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரனை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருக்கிறோம். அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அமைஞ்சிரும். அமைஞ்ச உடனே நாங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு என்னென்னு படபூஜையை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஆர் கே செல்வமணி அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிறாரு. இந்த திரைப்படத்திற்கு இசையை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர் தான் அமைப்பார். இந்த திரைப்படத்திற்கு கதை வசனம் என்று எழுதப்படும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேனாவின் கூர்மையான முனை லியாக்கத் அலிகான் அவர் தான் சிறப்பாக கேப்டனோட வசனங்கள் எல்லாமே ஸ்ரீ ராமன் அந்த திரைப்படத்திலிருந்து கேப்டனோட கூட இருந்தவர். இந்த திரைப்படமும் எடுக்க போறாங்க கேப்டன் பிரபாகரன் டூ. அதனைத் தொடர்ந்து ரமணா டூ என்ற திரைப்படம் படத்தில் ஆடியோ லாஞ்சில் ஏ ஆர் முருகதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பார்த்து ரமணா டூ படமும் நான் எடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நடிகர் சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு தான் நான் எடுப்பேன் நிச்சயம். ஏன்னா கேப்டனோட அந்த கண்ணு, அந்த எஜ்ஜு, அந்த பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்சி மக்களுக்கு கரெக்டாக அந்த தெளிவாக செல்லக்கூடிய அந்த பேச்சாற்றல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது கேப்டனோட சன்னுக்கு தான் இருக்கும். கேப்டன் எங்களுக்கு எவ்வளோ தூரம் கொண்டு போனாரோ அதுபோல் அவங்க பையன் சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு இந்த ரமணா டூ திரைப்படம் எடுப்போம். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கலா இருக்கு. ஒரு பிரமாதமான ஒரு கதைகளமாக ரமணா டூலை சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வச்சு ஏ ஆர் முருகதாஸ் எடுக்க போகிறாரு. இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளிவந்தது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் இளையராஜா இசையில சிம்ரன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான பிளாக் பாஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது. கிட்டத்தட்ட திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் ஓடி ஒரு சூப்பரான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக ரமணா திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தையும் பார்ட் டூல நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருக்கிறாரு. அதற்கான ஷூட்டிங் மற்றும் அதற்கான ப்ரொடியூசர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயம் கூடிய விரைவில் இந்த ரமணா டூ திரைப்படம் எடுக்கும். ரமணா டூ எடுத்தாலும் அதை விட எஃபெக்ட் அதிகமாக போட்டு சண்முக பாண்டியன் அவர்களுக்கு காமிக்கணும். அந்த அளவுக்கு தரமான ஒரு குவாலிட்டியான திரைப்படத்தை நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஆக்ஷன் கலந்து ஒவ்வொரு கதை வசனமும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ அதுபோல ஒரு தரமான சம்பவத்தை நம்ம சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு பண்ணலாம் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார். நீங்க வளர்ந்து வாங்க, நம்ம பண்ணலாம் அப்படின்றார். வளர்ந்துட்டாரு. இனிமே பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு எப்போ நடத்தலாம் என்று தான் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று ரமணா டூலையும் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த படப்பிடிப்பும் இந்த ஒரு ஆண்டுல கூடிய விரைவில் நடைபெறும். சண்முக பாண்டியன் அந்த திரைப்படத்தில் நடித்து ரமணா டூவும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக திரைக்கு வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை என்னன்னா சத்திரியன் திரைப்படத்தை நான் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறாரு. சத்திரியன் திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் கே சுபாஷ் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரேவதி, பானுப்பிரியா மற்றும் பலர் இந்த திரைப்படத்துல இணைந்திருப்பாங்க. இந்த திரைப்படத்துல வில்லனாக திலகன் அவர்கள் நடிச்சிருப்பாரு. சத்திரியனுக்கு சாவே இல்லடா என்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பு திறமையில இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் நான் ரிலீஸ் பண்ணணும், இந்த திரைப்படத்தை நானும் நடிக்கணும் என்று ஆசைப்பட்டிருக்கிறாரு சண்முக பாண்டியன் அவர்கள். கூடிய விரைவில் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்புகளும் நாங்கள் நடைபெறும் என்று சண்முக பாண்டியன் அவர்களே படைத்தலைவன் பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு, ரீ ரிலீஸ் கேப்டன் பிரபாகரன்லையும் சொல்லியிருக்கிறாரு. அப்பாவோட திரைப்படம் என்பது அந்த சத்திரியன் திரைப்படம் தான் எனக்கு மிக மிக பிடிக்கும். அந்த திரைப்படத்தை எத்தனை முறை டிவியில பார்த்தாலும் எனக்கு சலிக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு தரை திரைப்படமாக அமைந்திருக்கும் சத்திரியனுக்கு சாவே இல்லைங்கிற மாதிரி. ஏன்னா கேப்டனோட அந்த உடம்பு வாக்கு, அந்த கேப்டனோட ஹைட் வெயிட் இருக்கு, அந்த ஃபைட் சீனுக்கு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் சூட்டபிள். அவர் ஆக்ஷன் ஹீரோகளே நிறைய நடிகர்கள் இப்போ இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க இளைய தலைமுறையில் கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் கேப்டன் அவர்கள் தான் ஆக்ஷன் ஹீரோவில் நடிக்கிறதுக்கு தரமாக இருக்கும். இந்த சத்திரியன் திரைப்படத்தையும் அவங்க எடுத்து பண்ண போறாங்க. இந்த திரைப்படத்துக்கு இயக்குனர் யாருன்னு தெரியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதுமுகங்களை வச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் சத்திரியன் திரைப்படத்தை அப்படியே ரிப்பீட் பண்ணதா இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில மசாலாக்கள்லாம் சேர்த்து பண்ணாதான் அந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா கேப்டன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பாட்டு அப்படியே எடுத்திருக்கிறாங்க நேம் வச்சு. ஆனால் அந்த திரைப்படங்கள்லாம் வெற்றி சூடலை. அது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்துல நடிச்சா அந்த திரைப்படம் மே வேற லெவலில் இருக்கும். கேப்டனோட வசனமா இருக்கட்டும், கேப்டன் மற்றும் அந்த திலகனோட மீட் பண்ணி ஃபைட் பண்றது இருக்கணும், கிளைமேக்ஸ்ல கேப்டன் வர அந்த கடல்ல கட்டி போட்டு கடைசியில அப்படியே அந்த கத்தியை தூக்கிட்டு வந்து நிப்பாரு பார்க்கணும். அந்த ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு அடுத்து சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களால் மட்டும்தான் நடிக்க முடியும். மற்ற எந்த ஒரு கதாநாயகனையும் எந்த ஒரு நடிகனையும் நடிக்க வச்சா அந்த திரைப்படங்கள் வெற்றி பெறாது. அந்த அளவுக்கு நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு தான் நடிப்பு திறமை அதிகமாக இருக்குது. கேப்டனின் சண்முக பாண்டியன் மற்றும் புதிய புதிய திரைப்படங்கள்ல நடிச்சு வருகிறாரு.
இப்போ புதிய திரைப்படத்திற்கும் புக் ஆகிருக்கிறது. இந்த சத்திரியன் டூ திரைப்படமும் அவர் பண்ணி ஆகணும். இல்லைன்னா அதே திரைப்படத்தை பேஸ் பண்ணி டிஃப்ரெண்டான கொஞ்சம் ரோலில் இது பண்ணி சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறதாக சத்திரியன் திரைப்படமும் எதிர்பார்த்திருக்காது. மிகவும் பிடித்த திரைப்படங்களை சத்திரியன் திரைப்படம் தான் எனக்கு பண்ணணும், ரமணாவும் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்குனால இந்த திரைப்படங்கள்லாம் பார்ட் டூவாக பண்ண போகிறாங்க. இந்த திரைப்படங்கள்லாம் வெளிவந்து நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கேப்டனோட ரோலை பொறுத்த வரைக்கும் மற்ற யாராலையும் நடிக்க முடியாது. கேப்டனே ஒரு முறை சொல்லியிருக்காரு, என்னோட கேரக்டருக்கு எனக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அது என் புள்ள நடித்தா மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சகாப்தம் ஆடியோ லஞ்ச் விழாவிலே கேப்டன் சொல்லியிருக்காரு. அதனால அவரோட பிள்ளைக்கு தான் அவரோட படங்கள்லாம் சூட்டபிளாகும். அந்த திரைப்படத்தை எடுக்கணும் என் பையன் தான் தரமாக நடிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. சத்திரியன் டூவும் எடுக்க போகிறாங்க கூடிய விரைவில். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பில் திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் தான் கொம்பு சீவி திரைப்படம். பொன்ராம் இயக்கத்தில் மற்றும் யுவன் சங்கராஜா இசையில் வெளிவர இருக்கும் இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு பாடலும் சரி படமும் சரி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிடப்படும் இந்த மாதம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு பொதுவாக நிறைய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் சீக்வன்சி மற்றும் மதுரையை சார்ந்த திரைப்பட கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு கதைகளை மதுரை மற்றும் தேனியை சென்று அவர் ஆண்டிப்பட்டியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். பொதுவாக கேப்டன் பிரபாகரன் திரைப்படங்களும் அங்கே தான் நிறைய எடுக்கப்பட்டாங்க. மதுரையை சுற்றி எடுத்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி எல்லா இடங்களும் வெற்றி திரைப்படங்களாக கேப்டனுக்கு அமைஞ்சிருக்கு. அதுபோல இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் தார்விகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு கலவையாக ஒரு சூப்பரான ஒரு கிராமத்து கதையாக இந்த திரைப்படமும் அமைந்திருக்கு. கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா சினிமா மார்க்கெட்டிலே ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு வேற லெவலில் வந்து நிற்பார் சண்முக பாண்டியன் அவர்கள். ஏன்னா இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாலும் கேப்டன் ரசிகர்களையும் தாண்டி இவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் அதிகமாக இருக்கிறாங்க சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் தான் வெளியிடதாக இருந்தது. அந்த சமயத்தில் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ணிட்டனாங்களா அந்த திரைப்படத்துக்கு ட்ரெய்லர் ஆடியோ லான்ச் எதுவுமே பண்ணல. கொம்பு சீவி மற்றும் இந்த திரைப்படம் திரைக்கு வருவான அடுத்த மாதம் இல்லை அதுக்கு தொடர்ந்து தீபாவளி டயத்தில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. ட்ரெய்லர் வெளியிட்டு ஆடியோ லான்ச்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா கேப்டன் படம் வருதுனாக்களே அந்த திரைப்படத்தை நிறுத்தி வச்சாங்க. இல்லைன்னா இந்த திரைப்படம் திரைக்கு வந்திருக்கும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படம் வந்திருந்தா வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுக்கும். படமும் ஒரு மண் சார்ந்த திரைப்படம் என்பது பாரதிராஜா அவர்களுக்கு அடுத்து பொன்ராம் அவர்கள் யுவன் சங்கராஜா வச்சு எடுக்கிறது என்பது ஒரு சிறப்பான ஒரு கதைகளமாக கொண்ட சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு இருக்கிறது இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு தினம் தினம் கொம்பு சீவியோட அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த திரைப்படம் தீபாவளி தினத்துக்கு முன்னே வரும், இல்லைன்னா தீபாவளிக்கு பிற வரும். ஏன்னா அந்த திரைப்படத்தை நெருக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படங்கள் எடுத்து ஒரு வருஷங்கள் ஆக போகுது. ஏன்னா படப்பூஜை கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று போகிறது ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் படத்தை முடிச்சிட்டாங்க. படம் வெளியிடுறதுக்கான தேதியை தான் தக்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் நடத்தப்படும். தீபாவளிக்கு முன்னே இந்த திரைப்படம் வரும், இல்லை தீபாவளி தினத்தன்று நம்ம கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பாண்டியன் அவர்களின் புதிய திரைப்படங்கள் நடிக்க இருக்கும் திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டனோட திரைப்படங்கள்ல ரிலீஸ் பண்ணுறாரு மற்றும் அந்த திரைப்படங்களை இவரே நடிக்கிறாரு. கொம்பு சீவி திரைப்படமும் திரைக்கு வருகிறது. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களின் புதிய திரைப்படங்கள் நடிக்க இருக்கும் திரைப்படங்கள் தான் நம்ம பார்த்தோம் கிட்டத்தட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.